முதல் இத்தனை குழந்தைங்களை இப்படி பார்க்குறதே ரொம்ப ஆசையாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நான் சின்ன வயசில் வளர்ந்தது என்னோட தெருவோட ஒரு கோடியில் இருந்தது ஒரு அரசு பள்ளி. அதில் படித்த மாணவர்களை நான் பார்த்துருக்கேன். அங்கே கொடுக்கப்படுற சத்துணவை நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதனால் அந்த அனுபவம் எனக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கி அரசாங்க பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் என்னென்ன சலுகைகள் இருக்குது, என்னென்ன அவங்க நல்லபடியாக படிக்கிறதுக்கு அவங்க என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது, பெருமையாக இருக்குது, நன்றி சொல்லணும்னு தோணுது. நான் படிக்கிற வயசில் ஒரு முதுமொழி ஒன்று சொல்லுவாங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு. பிச்சை எடுத்தாவது படிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ்நாடு வந்து பகுத்தறிவுக்கு மட்டும் இல்லை, கல்வி அறிவுக்கும் பேர் போன ஒரு மாநிலம். ஸோ வந்து கல்வி அவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட தன்மானத்துக்கு இணையாக அதை நம்ம பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொன்ன ஒரு இது பார்த்தோம் வீடியோவில், படிங்க படிங்க படிங்க, படிப்பில் மட்டும் கவனத்தை வைங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இப்படி ஒரு வார்த்தையை யார் சொன்னாலுமே நமக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். நம்ம மாநிலத்தோட முதல்வர் சொல்லும் போது அதோட முக்கியத்துவம் நமக்கு நல்லா புரியுது. அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவங்களே செஞ்சு தராங்க. படிக்கிறது மட்டும்தான் மாணவர்களோட ஒரு கடமையாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir. But இவங்க ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காங்க, உங்களுக்கு கிட்ட அவங்க ஒன்று சொல்லணும்.
சார் எல்லாருமே சொல்கிறாங்க.
என்ன இப்பதானே என்கிட்ட கேட்ட, வெக்கப்படாம சொல்லு.
Thank you sir.
அவருக்கு நான் thank you சொல்லலாமான்னு கேட்டாங்க. ஓகே மேடம் சொல்லுங்க. என்ன thank you சொல்லிட்டீங்க, கை கொடுத்துறீங்களா சார் போயிட்டு? Thank you sir, thank you so much. உங்களுக்கு என்ன வேணும்?
DD ma'am வந்து போட்டோ எடுக்க போறாங்க எங்க கூட.
பயபுள்ள கோத்து விட்டுருச்சு. என்ன போட்டோ எடுக்கணுமா உங்களோட? எடுத்துக்கலாம் சரியா? ஓகே கண்டிப்பா எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கவா? ஓகே எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ. என்ன போட்டோகிராஃபர்ஸ் அப்படி திரும்பிட்டாங்க, நம்மளை எடுக்க மாட்டேங்கிறாங்களே. சரி நான் போன்ல அப்புறமா எடுத்து தரவா உங்களுக்கு? ஓகே எடுக்கிறீங்களா? கொடுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.